More kulambu வடையும் ப்ரீமிக்ஸு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தங்க சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்று இன்றைக்கி ஒரு ப்ரீமிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். more kulambu இல்லை தயிர் குழம்பு, இதுக்கான ப்ரீமிக்ஸ் ஏற்கனவே இதை ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டேன். இப்போ ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த கப்பில் முக்கால் கப்பு கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். உளுத்தம் பருப்பு, வெந்தயம் அரை ஸ்பூனு. இந்த பக்கம் தாளிக்கிறதுக்கு வந்து இதெல்லாம் ஃபஸ்ட்டு நான் வந்து தாளிக்கிறத எடுத்துடுறேன். இதுக்கு மட்டும் முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன வறுத்து அரைக்கணும், அதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடலப்பருப்பும் டெஸ்கேட்டட் கோ கோகோனட் எடுத்திருக்கேன். அதை நான் வீட்டிலேயே பண்ணதுங்க. நம்ம தேங்காவை நல்லா காய வச்சுட்டு நல்லா நைஸ் பவுடராக துருவி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் முத்துன தேங்காய் இருந்தால் வறுத்து எடுத்துக்கோங்க. இது என்னோடய நைபர்ஸ் கேட்டாங்க, அதனால் பச்சை மிளகா வந்து ஒரு நாலு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுருந்தேங்க. வச்சுருந்தோம்னா கொஞ்சம் அந்த ஈரப்பதம் போகும், நம்ம வறுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள், முக்கால் கப்பு அப்புறம் அரை கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வறுத்துக்க போகிறோம். பச்சை மிளகாவையும் வறுத்துக்க போகிறோம். இதெல்லாம் தாளிக்கக்கூடிய பொருள் அப்புறம்தான் வேணும். பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இது நீங்கள் more kulambu தயிர் குழம்பு கூட பண்ணிக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க, அப்போ தான் கெடாமல் இருக்கும். ரொம்ப ஈஸியாக. ஏற்கனவே நான் ஒரு குருமா ஒன்று போட்டிருக்கேன். எப்போவுமே என்கிட்ட பொடி ஆர்டர் பண்ணால் நான் செஞ்சு வச்சுக்கிறது இல்லைங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ தேவைப்படுறவங்களுக்கு அப்பப்போ நான் அரைச்சி கொடுத்துக்குவேன். இப்போ இது நல்லாவே நமக்கு செவந்து வரணும். அந்த அளவு நம்ம கடலைப்பருப்பை வறுத்தெடுத்துக்கணும். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். தேங்காய் துருவல் போடலனாலும் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ரீமிக்ஸுக்கெல்லாம் ஈரம் சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. இல்லாட்டினா சீக்கிரமாக கெட்டு போயிடும். வெளியில் வச்சுருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் சீக்கிரமாக கெட்டு போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். தேங்காய் துருவல் காய வச்சுருந்தாலும் உங்களுக்கு அதையும் நம்ம வறுத்து கொடுத்துக்குவோம்.
பாருங்க, லைட்டாக ப்ரௌன் கலராகி கொஞ்சம் வாசம் வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். வெயில் இருந்தால் பொடியாக நறுக்கி முன்பா முன்னேற்பாடாகவே நீங்கள் செய்ய போகிறீங்க இந்த ப்ரீமிக்ஸ்னால் முன்னேற்பாடை நீங்கள் வந்து பச்சை மிளகாவை வெயில காய வச்சு எடுத்துக்கோங்க. பொடியாக நறுக்கினா தான் நல்லா காஞ்சி வருங்க ஈஸியாக. இது நல்லா வறுபட கொஞ்சம் நேரம் ஆகும். சூடாக இருக்கும்போதே நம்ம அந்த அரைச்ச விழுதில் ஒரு கால் ஸ்பூனு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் தீய விடாமல் நல்லா வறுத்து கொடுத்துக்கோங்க. அந்த விதைகள் தான் மெயினாக முதல்ல தீயும். எண்ணெய் விட வேண்டாம். எண்ணெய் விட்டதுன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வந்து வைக்க முடியாது. நான் நல்லா வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஈரப்பதம் போக வறுத்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், முன்ன போட்டதுக்கும் இப்பயும் பாருங்கள் பச்சை மிளகாய் எப்படி வதங்கி வந்திருக்குன்னு. இன்னும் கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு எடுத்துடலாம். இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போது இதோடையே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ பாருங்கள், இது வறுத்தெடுத்தாச்சு. கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துட்டேன். எல்லாமே இப்போ அதை ஆறட்டும். தாளிக்க வேண்டியதெல்லாம் தாளிச்சிடலாம். இது கொஞ்சம் கருப்பாக இருக்குது, அது கொஞ்சம் தொடச்சி எடுத்துடலாம். காய் சூடாக இருக்கும்போது நீங்கள் தாளித்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்குங்க. மறுபடியும் வந்து இது செய்ய தேவையில்லை. இதை பார்த்தீங்கன்னா கடுகு, நீங்கள் கடுகு கூட தாளிக்க வேண்டாங்க. எல்லாமே தாளித்து கொட்டிடுவோம். வெங்காயம், தக்காளி, ஏதாவது காய்கறி சேர்க்கணுன்னா அது மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் வடை போட்டு வச்சுருக்கேன். வடையில தான் இந்த குழம்பு பண்ணி குழம்பு பண்ணியும் காமிக்கிறேன் உங்களுக்கு. கடுகு வெடிச்சிருச்சு. உளுத்தம்பருப்பு, வெந்தயம், வத்த மிளகாய். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
இது இப்படியே கடாயில் இதுவாகிட்டு இருக்கட்டுங்க. ஏற்கனவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இதுலேயும் நம்ம கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆறட்டுங்க. ஆறணுன்னா நைஸ் பவுடராக ரெடி பண்ணிவிட்டு வந்துடலாம். பார்ப்போம். கடைசியாக ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க, கல்லுப்பை கொஞ்சம் வறுத்து அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெந்தயம் கடுகு எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக more குழம்பு ப்ரீமிக்ஸு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை நல்லா கலக்கிக்கலாம். இங்கே வெறும் மிக்ஸ் பண்ணி வெங்காயம் தக்காளி சேர்த்து என்ன காய்கறி சேர்க்குறீங்களோ சேர்த்துக்கலாம். இது இருக்கட்டும். அந்த வெங்காயம் தக்காளியை நான் வதக்கிட்டுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் வடை வச்சுருக்கேன். வடை போட்டு தான் நான் more குழம்பு வைக்க போகிறேன். இந்த பக்கம் மோரை வந்து நல்லா வந்து கடைஞ்சி வச்சுருக்கேன். தயிர் கூட சேர்த்துக்கலாம். நான் மோரை நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இருக்கட்டும். இது எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ப்ரீ மிக்ஸு எப்படி கலக்கலான்னு பார்க்கலாம். நம்ம கடுகு போட்டுட்டோம், எல்லாம் வெந்தயம் எல்லாம் போட்டோம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்து கலந்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். பார்த்துட்டு நம்ம மறுபடியும் கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க. உப்பு நான் போட்டு அரைச்சிருக்கேன், அதனால் நம்ம பார்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா கடலைப்பருப்பு வந்து உங்களுக்கு திக்னஸ் ஆகும். உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்க்க வேண்டியிருக்கு, சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், கடுகு எதுவும் தாளிக்கல தாளிக்கல, வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் நான் தாளிச்சிருக்கேன். அதாவது வதக்கிட்டு இருக்கேன். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த ப்ரீமிக்ஸை சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பெல்லாம் பார்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க கொதிக்க அது திக்னஸ் ஆகும்.
இது கொதிக்கட்டும், நம்ம பார்ப்போம். நாலு பேர் சாப்பிட்ணுன்னா கரெக்டாக ரெண்டு ஸ்பூன் இது போட்டுக்கோங்க, ப்ரீமிக்ஸ் போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா திக்னஸ் ஆகும். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு நம்ம மோரை சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கொதித்து ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா more சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. more சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம வடைகளை சேர்த்துடலாம். லேசாக கொதி வர ஆரம்பித்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். more kulambu ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம வடைகளை போட்டுடலாம். வடை போட்டாச்சு. இப்போது more kulambu ரெடி ஆகிடுத்து. உங்களுக்கு ப்ரீ மிக்ஸும் ரெடி ஆகிடுத்து. வேறு எதுவும் செய்ய வேண்டாம். வெங்காயம் தக்காளி வதக்கி என்ன காய்கறி சேர்க்குறீங்களோ அது சேர்த்தா போதும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.